வீரபத்திர அஸ்திரத்தை கண்டு நடுங்கிய தாரகன் அங்கிருந்து தப்பித்தால் போதும் என ஓட்டம் பிடித்தான். கிரௌஞ்ச மலைக்குள் அவன் புகுந்து தன் வடிவத்தை சுருக்கிக் கொண்டு ஒரு குகையில் ஒளிந்திருந்தான். தேவப்படைகள் ஆரவாரம் செய்தன. இருப்பினும் அவனை கொன்றாக வேண்டும் என்ற முருகனின் கட்டளை வீரபாகுவை உந்தித்தள்ளவே அவன் கிரௌஞ்ச மலைக்குள் நுழைந்தான். உள்ளே சென்றானோ இல்லையோ, பொறியில் சிக்கிய எலி போல மாட்டிக்கொண்டான். இவனுடைய வருகைக்காகவே காத்திருந்த கிரௌஞ்சமலை தன் வாசலை மூடிக்கொண்டது. அது தாரகனின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவ்வாறு நடந்து கொண்டது. உள்ளே ஒரே இருள், கண் தெரியாமல் திண்டாடினான் வீரபாகு. இருப்பினும் தட்டு தடுமாறி எங்கேயாவது தாரகன் ஒளிந்திருக்கிறானா என்று தடவி தடவி பார்த்தான். அங்கிருந்து வெளியே செல்லவும் முடியவில்லை. முருகா, இது என்ன சோதனை? வீரபாகு என்ற சொல் கேட்டால் உலகமே நடுங்கிய காலம் முடிந்து விட்டதா? என் வீர சரிதம் அவ்வளவுதானா? உன் கட்டளையை நிறைவேற்றாமல் தோற்றுவிடுவேனா? உமாதேவியின் புத்திரனே, என்ன செய்வது என புரியவில்லையே என முருகனை தியானித்தான். உள்ளே சென்ற வீரபாகு வெளியே வராதது கண்டு தேவப்படைகள் வெளியே வருந்தி நின்றனர். உடனே வீரகேசரியும் லட்ச பூத கணங்களும் குகைக்குள் புகுந்து வீரபாகுவை மீட்கச் சென்றனர். படைகள் தன்னருகே வந்ததும் கிரௌஞ்சமலை தன் வாசலை மிகப்பெரிய அளவில் திறந்தது. அவர்கள் காற்றினும் வேகமாக உள்ளே புகுந்தனர். அவ்வளவுதான், லட்சம் பேரையும் உள்ளடக்கி வாயை மூடிவிட்டது. எங்கும் இருள். படைகள் திணறின. இதுதான் சமய சமயமென வெளியே நின்ற தேவப்படைகளை அசுரர்கள் துவம்சம் செய்தனர். அவர்கள் அலறடித்து கொண்டு ஓடினர். தாரகன் வேறொரு வாசல் வழியாக வெளியேறிவிட்டான். அட்டகாசமாக சிரித்தான். வீரபாகுவாம் வீரபாகு, அவனை ஒழித்து விட்டேனே என ஆர்ப்பரித்து சிரித்தான். அசுரப்படைகள் ஓவென எழுப்பிய கூச்சல் அந்த பகுதியை நிலநடுக்கம் ஏற்பட்டால் போல் நடுங்கச் செய்தது. அப்போது நாரதர் அங்கு வந்தார். சிதறி ஓடிய படையை கண்டார். உடனடியாக முருகப்பெருமானை தஞ்சமடைந்தார். முருகா, நீ இருந்தும் இப்படி நடக்கலாமா? தாரகன் உன் தம்பி வீரபாகு, வீரகேசரி ஆகியோரை கிரௌஞ்சனிடம் ஒப்படைத்து விட்டான். இப்போது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதே தெரியவில்லை. இன்னும் நீ அமைதியாக இருந்தால் தேவர்களின் இனமே அழிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. உன்னை என்னாலும் வணங்கும் உன் தொண்டர்களை கைவிடலாமா என்றார். முருகன் ஆவேசப்பட்டார். வாயுவை அழைத்தார். வாயு பகவானே, நீர் உடனடியாக தேரில் குதிரைகளை பூட்டு தேர் கிரௌஞ்சமலைக்கு செல்லட்டும் என்றார். நாரதர் மகிழ்ந்தார்.